Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் aval kasari செஞ்சுருக்கேங்க. செம்மையான டேஸ்ட்டில். நம்ம ரவையை மட்டும் வச்சு ரவா கேசரி செஞ்சிட்ருந்தோம். ஆனால் அவல் வச்சு செஞ்சு பாருங்களேன், அருமையாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. ஆனால் ரவை லைட்டாக தான் மிக்ஸ் பண்ணணும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆரோக்கியமான இந்த அவல் கேசரியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிச்சி போயிடும். இதுக்கு என்னென்ன தேவைன்னு வாங்க பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: அவல், சர்க்கரை, பால், ஏலக்காய், நெய், ரவை. இவ்வளோதாங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ அவலை வாஷ் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இதில் ரெண்டு கிளாஸ் போட போகிறேன். சின்ன கிளாஸ் தான்.
இது வாஷ் பண்ணிடலாம். நல்ல டஸ்ட்டு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது டஸ்ட்டு கிடையாது, நெல்லுலேருந்து எடுத்ததுனால அது மாதிரி இருக்கும். இப்போ ரவை எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டு கிளாஸ் அவல்னா ஒரு கிளாஸ் ரவை எடுத்துக்கணும். ஒரு வாணலி வச்சுருக்கேன், அதில் நெய் சேர்த்து நான் ரவையை வறுத்துக்க போகிறேன். பிறகு வறுத்தாச்சு. இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். முதல்ல நான் நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். அளந்து நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது சின்ன கிளாஸில் அளந்தனே அந்த கிளாஸே தான். இப்போ ரெண்டு கிளாஸ் அளவு பால் ஊற்றிடுறேன். இப்போ பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரவை போட்டுக்கலாம். அதோட அவலையும் இதில் சேர்த்திடுறேன். அவல் கொஞ்சம் கலர் க அதாவது கலர் சேஞ்ச் இருக்குது. அது பொரிக்கும் போது கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அதனால தான் அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்குது.
நல்லா வெந்துருச்சு. இப்போ சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு சு சுகர் ஆட் பண்ணால் போதும். இப்போ ஏலக்காய் சேர்த்திடலாம். நான் சும்மா அப்படியே தட்டியே போட்டிருக்கேன், அது சேர்த்திடுறேன். இப்போ நெய் சேர்த்திடலாம். இதுக்கு கலர் ஆட் பண்ணல நான். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ முந்திரி திராட்சை நம்ம ப்ரெசன்ட் பண்ணிக்கலாம்.
முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்துட்டேன். aval kasari ரெடி ஆயிடுச்சு. அருமையான இந்த கேசரி கடவுளுக்கு நைவேத்தியமாக படைக்கலாம். பார்ட்டி இந்த மாதிரி பர்த்டேக்கு இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் கொடுங்க. Thank you for வாட்சிங்.